வழங்க இருக்கின்றோம். இந்த விழாவை சிறப்பித்த எஸ் வி சேகர் அவர்களும் அண்ணன் வெற்றி கொண்டான் அவர்களும் எங்களை முதல்வர் அவர்களிடம் அழைத்து செல்வதாக வாக்களித்துள்ளார்கள். ஆகவே நாங்கள் சின்ன சின்ன முதல்வர் அவர்களையும் தமிழக முதல்வர் அவர்களையும் சந்திக்க உள்ளதால் கூடிய விரைவில்
உள்ள வராதண்ணா. ஆ, ஏந்து போகிறார். நல்ல ஃப்ரேம் வந்தது, ஏந்து போயிட்டார்.
தமிழகத்தில் உள்ள அனைத்து ஒப்பந்ததாரர்களின் வாழ்விலும் ஒரு ஒளி பிறக்கப் போகிறது என்று தெல்ல தெளிவாக தெரிகின்றது.
பெட்டர் பாத.
மா நமது தமிழக முதல்வர் அவர்கள் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அவர்களின் பார்வையில் பட்டுவிட்டால் உடனடியாக அவர் செய்யக்கூடியவர். அது நான் பெருமைக்காக சொல்லவில்லை. சென்னையில் மேயராக இருந்தபோது தமிழகத்தில் அவர் செய்த சாதனைகள் என்னவென்று எங்களுக்கு தெரியும். அதே சாதனைகள் தான். ஆனால் இன்று அவர் தமிழக முதல்வராக இருக்கின்றார். அவர் பார்வையில் சில விஷயங்கள் பட படுகின்ற படுகின்றதில்லை.
ம்.
ஆகவேதான் இந்த ஒப்பந்ததாரர்கள் மாநில மாநில மாநாடு நடத்தி இந்த கோரிக்கைகளை திரு அண்ணன் ஜெயகொண்டான் அவர்கள் மூலியம், வெற்றி கொண்டான் அவர்கள் மூலியமும், திரு எஸ் வி சேகர் அண்ணன் அவர்கள் மூலியமும் கொண்டு சொல்ல இருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களிடம் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம்.
என்ன கோரிக்கை? என்ன கோரிக்கை? ரெண்டு கோரிக்கை.